உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கா? அதோட தீர்வு என்னன்னு நம்ம டாக்டர் கிட்ட தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம். கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மலச்சிக்கல் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, மலம் கழிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹார்டா வருதோ, இல்ல ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா டெய்லி மோஷன் போகாது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போறது, இல்ல 2 நாளைக்கு ஒரு தடவை போறது. ஒரு சிலருக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள், அதாவது போகும்போது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே போகும்போது ரொம்ப சிரமமா ஹார்டா போறது. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது சாப்பிட்டாவோ ஏதாவது சூடானது குடிச்சா மட்டும்தான் வந்து சிலருக்கு மோஷன் போகுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டைப் இருக்கு. ஒவ்வொருத்தருடைய அவங்களுடைய ஹேபிட்ஸை பொறுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிறது முக்கியமா என்னன்னா ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று வந்து ஹேபிச்சுவல் கான்ஸ்டிபேஷன், இன்னொன்று வந்து பத்தாலஜிக்கல் கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிறது. இப்போ எல்லாரும் பயந்துக்கிறது ஒரு முக்கியமான விஷயம், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், அதாவது மலச்சிக்கல் பிரச்சனை வந்தாலே வயிற்றுல தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஆனா 95% வந்து கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல் வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெபிச்சுவல் கான்ஸ்டிபேஷன். அதாவது ஹெபிச்சுவல் கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிறது என்னன்னா, அதாவது ஒருத்தருடைய life style, mode of living, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸு, அது மட்டும் இல்லாமல் வந்து சிலருக்கு வந்து மலம் கழிக்கும் முறை, இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து இந்த மலச்சிக்கல் பிரச்சனையே வருது. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடும் உணவுல வந்து ஜீரண சக்தி வந்து வந்து எல்லாருக்கும் வந்து வயிற்றுல பிரச்சனை இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ உணவு உண்ணும்போது ஜீரணம் வந்து சிறுகுடலுக்கு போய் குடல்ல வயிறு பகுதி போய் அப்புறம் சிறுகுடல் போகுது. சிறுகுடல்ல வந்து முக்கால்வாசி வந்து ஜீரணமாயிரும். ஜீரணமானதுக்கு அப்புறம் பெருங்குடலுக்கு போகும். பெருங்குடலுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெருங்குடலுக்கு போன உணவுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 200 ml அளவுக்கு வந்து நீரை வந்து பெருங்குடல் வந்து உறிஞ்சி எடுத்துக்கும். ஸோ அப்போ உறிஞ்சி எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா மோஷன் வந்து கொஞ்சம் டைட்டாவே போற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி மோஷன் வந்து ரொம்ப டைட்டா இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போகும்போது ரொம்ப ஹார்டாகவும் போகும், அதே சமயம் ரொம்ப பெயின்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ அந்த பெயின்ஃபுல்லாக இருக்கிறனால அந்த பெயினை தவிர்க்கிறதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க, மோஷனே போகாம அதை கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி சரியா போகாமலே விட்டுருவாங்க. ஸோ அப்போ ஒரு நாள் வந்து உங்களுக்கு வந்து அந்த கழிவு தேக்கமாகிறது அப்படியே தொடர்ச்சியாக தேக்கமாகி ஆகி வந்து ரெகுலராகவே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஸ்டூலாக வந்து போக ஆரம்பிச்சு. ஸோ இதுக்கு முக்கியமான விஷயம் வந்து தண்ணி குடிச்சா மட்டும் பத்தாது. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா டேக் ஃபைபர் டயட் அப்படிங்கிறதான். ஸோ ஃபைபர் ஃபுட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். முக்கியமாக ஃபைபர் அதிகமாக உள்ள உணவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள், கீரைகள். ஸோ இப்போ காய்கறிகள் கீரைகள் சாப்பிட நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் எடுத்துக்கலாம். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து காய்கறிகளை சேர்த்து எடுக்கணும். அதாவது என்னன்னா அது கூட சேர்ந்து வெஜிடபிள் ஏதாவது சேலட்டாவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரட் போட்ட இல்லை வெள்ளரி பிஞ்சு இது மாதிரி போட்ட ஒரு சேலட்ஸ் மாதிரி எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி ஃபைபரோடு சேர்த்து எடுக்கும்போது மட்டும் தான் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வராது. ஏன் அப்படின்னா ஸோ இந்த ஃபைபர் டயட் போகும்போது தான் வந்து குடல்ல இருக்க நீரை வந்து அப்படியே தேக்கி வச்சுக்கும், வந்து பெருங்குடல் வந்து எடுத்துக்காம உணவுல இருக்க நீர் தன்மை வந்து அப்படியே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது மோஷன் வந்து ஃப்ரீயா போகும். ஸோ இது ஒரு முக்கியமான காரணம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, டாய்லெட் போகும்போது ஸ்குவாட்டிங் பொசிஷன்ல போறது இல்லை. நிறைய பேர் இப்போ வந்து எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் தான் இருக்குது, இந்தியன் டாய்லெட்டே இருக்கிறது இல்லை. ஸோ யார் இந்தியன் டாய்லெட்ல உட்காந்து போறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவங்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமே வரவே வராது. ஸோ அதனால இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை இப்போ எங்க பார்த்தாலும் வெஸ்டர்ன் டாய்லெட் தானே இருக்குது, அப்போ நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு கேட்டோம்னா, ரெகுலராகவே நீங்க ஒரு ஹேபிட் வச்சுக்கணும். எப்படின்னா காலையில வந்து ஒரு 10 நிமிஷம் அந்த ஸ்குவாட்டிங் பொசிஷன்ல, அந்த இந்தியன் டாய்லெட் பொசிஷன்ல ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. உட்காந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து மோஷன் வந்து ரெகுலரா வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சமா கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் உங்களுக்கான பிரச்சனைகள், தொந்தரவுகள், இப்போ பெத்தாலஜிக்கல் கான்ஸ்டிபேஷன் ஒன்று கண்டிஷன் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து வயிற்றுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் தான் அந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கும். ஸோ இப்போ வயிற்றுல என்ன பிரச்சனை இருக்குது, குடல்கள் என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்து அதுக்கான மருந்துகள் எடுத்தும் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஸோ ஆனால் மருந்து மட்டுமே தீர்வாகாது. ஏன்னா முக்கியமான விஷயம் ஃபைபர் டயட் அப்படிங்கிறது அது காய்கறி கீரைகளை தான் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இப்போ காய்கறிகள் கீரைகள் வந்து ஒரு நாளைக்கு 300லேருந்து 400 கிராம் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து ஃபுல் ஃபைபர் வந்து உங்களுக்கு கிடைக்கும், தேவையான உடம்புக்கு தேவையான ஃபைபர் கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி ஃபைபர் டயட் எடுத்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளையும் ஃபுட் ஹேபிட்டையும் மாற்றிட்டு இருந்துட்டீங்கனாலே இந்த மலச்சிக்கல் பிரச்சனை 95% தவிர்த்துக்கலாம். வெறும் மருந்து மட்டுமே நம்ம வந்து இதுக்கு வந்து தீர்வாகாது. அதோட ஃபுட் டயட்டும் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது தொந்தரவுகள் பெத்தாலஜிக்கல் கண்டிஷன்ஸ் ஏதாவது இருந்தால் அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் மருந்து எடுத்துக்கணும். அதுக்கான மருந்துகள் ஹோமியோபதியில இருக்கு. மலச்சிக்கல் தொந்தரவு சரியாகணும்னா உங்களுடைய life style, mode of living எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணிட்டு டேக் நல்ல ஃபுல் ஃபைபர் டயட்டா எடுத்துக்கோங்க. அதோட உங்களுக்கு வேற ஏதாவது தொந்தரவு இருந்தால் அதுக்கான மருந்துகள் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நலமோடு வாழுங்க. நன்றி, வணக்கம்.
மலச்சிக்கலுக்கான தீர்வை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எங்கம்மா எங்க டாக்டர் அம்மா கிட்ட கன்சல்டேஷன் பண்ணுவாங்க. எங்க இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரில இருந்தாலும் சரி, எங்கம்மா எங்க டாக்டர் அம்மா கிட்ட கன்சல்டேஷன் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.